என்ன எடுத்துன்னு வரேன்? பேகு வேறு என்ன எடுத்துன்னு வரேன்?
நான் தான் எங்க அம்மால பாக்கி எடுத்துன்னு வந்துட்டேனே.
சரி, நான் கண்டிப்பாக வரட்டா? பேக் எடுத்துன்னு வருவியா நாளைக்கா?
ம்.
எத்தனை மணிக்கு?
ம்.
எத்தனை மணிக்கு வரட்டும்?
3 வயசு எடுத்துன்னு வருவேன்.
ம்.
நாளைக்கே 3 வயசு எடுத்துன்னு வரேன்.
இது ம் சரி, என்ன சாப்பிட்ட மதியம்?
ஆ?
என்ன சாப்பிட்ட?
பூ சாப்பிட்டேன்.
அப்புறம்?
இல்லை இல்லை, பூரி சாப்பிட்டேன், பூரி.
ம். பூரி சாப்பிட்டியா? சரி, ஸ்லேட்லாம் வாங்கிட்டியா? ஸ்கூல் போகிறதுக்கு ஸ்லேட்லாம் வாங்கிட்டியா?
ஆ? ஆஹா, நாளைக்கே எடுக்கலாம் வாங்கிறேன்.
பென்ஸ். சரி, இப்போ ரித்திகா தானே? என்ன பேர்? என்ன பேர் சொல்லு.
இட்டிகா. இட்டிகா இட்டிகா.
சரி, ரித்திகாவா? சரி, ஏதோ ஒன்று. சரி, பென்னு பென்சில்லாம் வாங்கிட்டியா?
ஆ?
பென்னு பென்சில்லாம் வாங்கிட்டியா?
வாங்கல.
நான் வாங்கி தரட்டா?
ஆ?
நான் வாங்கி தரட்டா?
ம், வாங்கிட்டா.
நாளைக்கா இந்த டைம் வந்து.
ரெண்டு பெண்ணு வாங்கிட்டா.
சரிப்பா, ரைட்டுப்பா, வாங்கி தரேன்.
பாரு, இதோ.
ம்.
பச்சை ஓலா பைசா வாங்கிட்டா.
சரி, வாங்கி தரேன். நீ வந்துரு கண்டிப்பாக. என்ன, பென்சில் பாக்ஸ் வாங்கி தரேன்.
ஆ. ம்.
Okay, bye.
பாய்.
என்னது இது? என்னது இது? லாலிபப் கேட்டல நேற்று. இந்த பாரு, இந்த பிரித்து பாரு, பிரித்து பாரு. என்ன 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 இது? என்ன படம்? ஆ, சூப்பர். கலர் அடிக்கிறியா? கலர்லாம் அடிப்பியா? கலர்லாம் அடிக்கிறியா அதுக்கு?
பாப்பாவுக்கு அட்மிஷனா?
இந்த பாரு, அதை வச்சு கலர் அடிக்கிறியா டெய்லி? அப்புறமா நீ வா, அங்கே வா, பரவாயில்ல.
இந்த கையில வாங்கணும். எந்த கையில வாங்குறதுன்னே தெரியல.
அப்புறம் அந்த பாரு, இது பாரு,
அந்த கையில வாங்கினடா.
ஷார்ப்னரு யாருன்னா பெரியவங்க கிட்ட கொடுத்து இது பண்ணணும், சரியா? ஓகே, ஹாப்பியா? ஹாப்பியா?
ம்.
<laughs>